அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அப்படி என்னது நான் கண்ணத்தில் கையை வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு ம் ஏமாவான் கப்பலில் எதுவும் கவந்துருச்சா ஏன் இப்படி உக்காந்துருக்கிறீங்க என்னாச்சும் உங்களுக்கு கண்ணு கண்ணு இருக்கும் கண்ணும் கட்டலை மண்ணும் கட்டலடி மாடியில் குடியிருக்கானே ஒரு நாரப்பய அவன் வீட்டை காலி பண்ண மாட்டானா என்கிட்டயே சவால் போடுறான் ஆனால் இப்போ எதுக்கு அந்த தம்பியை காலி பண்ண சொல்கிறீங்க எதுக்கு காலி பண்ண சொல்கிறேண்ணா நானே ஒவ்வொரு செங்கலாக சுமந்து கட்டின வீடுடியுது ஆ ஆ கொத்தனார் வச்சா கூலி கொடுக்கணுமேனு நீங்களே அந்த வேலையை செஞ்சீங்க நீங்கள் மட்டுமா செஞ்சீங்க உங்களை கட்டின பாவத்துக்கு நானும் தானே சித்தாலும் வேலை பார்த்தேன் இப்படி ரெண்டு பேரும் கஷ்டம் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை எவனோ ஒருத்தன் பல வருஷமா அடிமாட்டு வாடகைக்கு அனுபவிச்சிட்டு வர்றான்டீ விடலாமா அவ வாடகை கொஞ்சம் கூட்டிக்கேகவேண்டியதான ஏண்டி வீட்டையே காலி பண்ண வைக்கணும்னு நான் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கேன் அவன் கிட்ட போய் வாடகையை கூட்டி கேட்க சொல்கிற அவன் விஷயத்துல நான் எப்போ வில்லனா மாறிட்டேன் ஆமாம் அரையாணம்மா நீங்கள் வேற வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க சிரிச்சு போடுவாங்க நீங்கள் எப்போவுமே காமெடி வீஸ் தான் பொண்ணு தாயி சின்ன தாயிங்கிற பேரு கூட ஒழுங்காக சொல்ல தெரியல நீங்கள் வில்லனாக்கும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் இவனை கிளப்பிட்டு வேற ஆளை வச்சா வாடகையும் அதிகமாக கிடைக்கும் அட்வான்ஸும் அதிகமாக கிடைக்கும் உங்கள் எண்ணத்துக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கூட தரல அதனால் இப்போ என்னடி நமக்கு லாபம் தானே என்னது லாபமா ஆனால் கல்யாணம் ஆனதும் கொழந்த பிறந்திருந்தா இத்தனை வருஷம் எம்பிட்டு பணம் செலவாக இருக்கும் நல்ல வேலை உங்கள் அப்பா அம்மா உங்களை மாதிரி இல்லை இருந்திருந்தா என்னடி ஆயிருக்கும் நான் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன் அசிங்கப்படுத்தாதடி டி என்னைத்த அசிங்கப்படுத்தாத എടു നാറി പോയിടറി ഒരു നഗുണ്ട അത് നട്ടുണ്ട ഇല്ല ഒരു പട്ടുണ്ടാ ഇല്ല ഒരു വട്ടു പുടവുണ്ട വേണം എണ്ണത്ത് വേണം നീ ഇതുവരെക്കും വാങ്ങി തന്നതല്ല വട്ടിയും പോട്ട വിളങ്ങും വലിക്കത് എണ്ണത്തെ വലിക്കിത് கல்யாணத்துக்கு எடுத்த வட்டுப்புடவை தான் இன்னும் வச்சு கட்டிட்டு வர்றேன் நகை வாங்கி தாங்கன்னா ஆத்திர அவசரத்துக்கு விற்றா பாதி பணம்தான் தருவாங்கன்னு ஒரு மூக்குத்தி கூட இன்னும் வரைக்கும் வாங்கி தரலையா தாங்க முடியல உண்மையாக சொன்னால் தாங்க முடியாது தான் இதுக்கு மேலே அவமானப்படுத்துன்னு அழுதுடுவேன் ஆனால் இதையே சொல்லி அடைச்சிடுங்க இந்த லட்சணத்தில் இவர் வில்லனாக போகிறாரு ஆமாம் வில்லனாயிட்டாலும் வேளங்கிடும் ஆஹா வில்லன் மூடில் இருந்த நம்மளை காமெடி பீச மாற்றிட்டாலயா ஆஹா அவன் பிரச்சனையை போய் நமக்கு பெரும் பிரச்சனை ஆகிடுச்சேயா சின்ன தாய் சொல்கிற மாதிரி முதல்ல வாடகையை கூட்டி கேட்டு பார்ப்போம்